Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான முழு பச்சை பயிர் வச்சு தான் அங்கே பக்கோடா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழு பச்சை பயிர் தான் எடுத்திருக்கேன். எட்டு மணி நேரம் நம்ம நல்லா வந்து ஊற வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். காலைல உரிச்சு ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக அதோட தண்ணி எல்லாம் வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கிறது, கொர கொரப்பாக அடித்தா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அது கூட என்னென்ன மசாலா பொருள்லாம் போடுறேன்னு பார்க்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். சோம்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நல்லா நீல வாக்கில் ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். வெங்காயம் பார்த்திங்கன்னா மூணு எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி உதிரி உதிரியாக போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படியே அரிஞ்ச மாதிரியே போட்டால் அது அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே வெங்காயம் நல்லா பரவலாக இருக்கும். கூடவே கொத்தமல்லி வந்து ஒரு கொஞ்சம் போல் வந்து போட்டுக்க வேண்டியதாக, புதினா போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் வந்து கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியது தான். இது எல்லாமே போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியதான். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு கடலை மாவை பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன கப் அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். கடலை மாவு வந்து நம்ம தேவைப்பட்ட இன்னும் அதிகமாக கூட போட்டுக்கலாம். எனக்கு இந்த அளவே கரெக்டாக இருந்தனால நான் போட்டுட்டேன். அரிசி வந்து அது ரெண்டு போட்டோன்னா ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கணும். கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கூட வந்து நம்ம ஊற்றவே கூடாது. ஏன்னா நம்ம முழு பச்சை பயிரில் அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால அதோட அளவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஈரப்பதமாக இருக்கிறதுனால அதுலேயே அப்படியே மிக்ஸ் பண்ணி பக்கோடா வந்து நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா நம்மளுக்கு பக்கோடா போட சூப்பராகவே இருக்கும். கொஞ்சம் நல்லா கெட்டி பதமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப இலகுவாக இருந்தால் நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து அதில் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பதமே போதுமானது. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து விட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் நல்லா நம்ம பக்கோடா எப்படி போடுவோம் அந்த மாதிரி வந்து போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை சின்னதாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக போட்டு எடுத்திங்கன்னா நல்லாவே வந்து பக்கோடா சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், ரசம், கீரை என்ன செஞ்சாலுமே நம்ம வந்து இந்த முழு பச்சை பயிரை வச்சு சூப்பராக செய்யலாம். வடை கூட செய்யலாம், சூப்பராகவே வரும். நல்லா இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கு, மறுபக்கம் திருப்பி விட்டுட்டு நம்ம நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கும் போது நம்மளுக்கு உள்ளே நல்லா வெந்திருக்கும், மேலே நல்லா கோல்டன் ப்ரௌனாக கிடைக்கும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வைக்கும் போது மேலே அப்படியே நல்லா கோல்டன் ப்ரௌனான உள்ளே பார்த்தா மாவு மாதிரியே இருக்கும். பக்கோடா இப்போ வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம தட்டில் எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நம்ம பக்கோடா வந்து போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்க வேண்டியது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துட்டா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு.
இந்த மாதிரி வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் எல்லாமே பக்கோடாவையும் சுற்றி எடுத்துட்டேன். ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி பச்சை முழு பச்சை பயிரில் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது உள்ளே இருக்க தெரியவே தெரியாது. பார்க்கும்போது நல்லா வந்து மொறுமொறுன்னு இருக்கும். ஒரு டீயோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை போடுங்க. லைக் போடாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டன் போடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.